ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புளி இல்லாத கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயை காய வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டு பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் கடுகு காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்தாச்சு. ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பக்கத்தில் தக்காளி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். கொஞ்சம் கீரை தண்டு கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கோம். கருவாடு குழம்பு போட்டால் நல்லாயிருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். கீரை தண்டையும் இல்லை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டோம்னா தக்காளி நல்லா வெந்து வந்துடும். சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடும். நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சான்னு பார்ப்போம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. ம் இப்போ மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ம் இப்போ மசாலா பொடி, வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு நாலு ஸ்பூன் போட்டாச்சு. இதிலே மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துருக்கோம், தனியாக சேர்க்க தேவையில்லை. இது உப்பு இல்லாத கருவாடு குழம்புனால நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம்.
சேர்த்தாச்சு. நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா கரு நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம உப்பு இல்லாத கருவாடு நல்லா அலசி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். உப்பு இல்லாத கருவாடுனால தான் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். நம்மளோட இப்போ வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கருவாடு நல்லா வேகட்டும். கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வருது. போட்டுக்க கருவாடுமே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு துளி கூட ஒரு சொட்டு கூட நம்ம வந்து புளி சேர்க்கவே இல்லை. ஆனாலும் குழம்பு வந்து வீட்டுக்கு வெளில வரைக்கும் நல்லா மணக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி புளி இல்லாமல் கருவாடு குழம்பு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.